கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது 40வது சங்கீதத்திலே அந்த 17வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது, நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார், தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். நான் சிறுமையும் எளிமையுமானவன். சிறுமை என்று சொல்லும் பொழுது இயலாதவன், முடியாதவன். எளிமை என்று சொன்னால் துயரப்பட்டவன், துயரம் உள்ளவன், துக்கம் உள்ளவன். ஆனால் வாசிக்கிறோம், நான் சிறுமையும் எளிமையுமானவன், நான் முடியாதவனாக, நான் இயலாதவனாக, நான் துக்கமுள்ளவனாய் துயரப்படுகிறவனாய் இருக்கிறேன், கர்த்தரோ என் மேல் நினைவாய் இருக்கிறார். ஆண்டவர் என்னுடைய துயரத்தை பார்க்கிறார். நான் படுகிற வேதனைகளை கர்த்தர் பார்க்கிறார். நான் எதையும் செய்ய முடியாமல் இயலாமையை, என்னுடைய இயலாமையை கர்த்தர் பார்க்கிறார். என்னுடைய பலகீனத்தை கர்த்தர் பார்க்கிறார். என்னுடைய துயரத்தை கர்த்தர் பார்க்கிறார். அவர் என்னை நினைக்கிறவராக, என் துயரத்தை அவர் நினைக்கிறவராக, நான் படுகிற வேதனைகளை அவர் நினைக்கிறவராக, எதையும் செய்ய முடியாமல் இயலாமையாய் இருக்கிற என்னை நினைக்கிறவராய் அவர் இருந்து தொடர்ந்து கீழே வாசிக்கிறோம், கர்த்தரோ எனக்கு துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர்னு சொல்லி பார்க்கிறோம். தேவன் நினைக்கிறதுனால கர்த்தர் உங்களுடைய துயரத்தை, உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய இயலாமையை அவர் நினைக்கிறதுனால அவர் உங்களுக்கு துணையாய் இருந்து அவர் உங்களை விடுவிக்கிற ஒரு நல்ல தேவன். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து சங்கீதம் 69 கூட நம்ம வாசிக்கிறோம். 69 வாசிக்கிறோம், 70 வாசிக்கிறோம். 69 29 நானும் சிறுமையும் துயரமும் உள்ளவன், தேவனே உம்முடைய ரட்சிப்பு எனக்கு உயர்ந்த அடைக்கலம். ஆகவே தேவன் நினைக்கிறது அவர் உங்களை உயர்த்தும்படியாக, அவர் உங்களுக்கு துணையாய் இருந்து உங்களை விடுவிக்கிறது மாத்திரமல்ல, அவர் உங்களை உயர்த்தி உங்களுக்கு பாதுகாப்பாய் இருக்கிறவர். அவர் எனக்கு உயர்ந்த அடைக்கலம் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், ஆண்டவர் உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஆகவே இந்த நாட்களில உங்களுடைய துயரத்தை, உங்களுடைய இயலாமையை அவர் பார்த்து அவர் உங்களுக்கு துணையாய் இருந்து அவர் உங்களை விடுவிக்கிறவராக, அவர் உங்களை உயர்த்துகிறவராக, அவர் உங்களை பாதுகாக்கிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். இந்த உலகத்தில் யார் உங்களை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் உண்மையாகவே அந்த நாட்களில கஷ்டத்தை யாரும் நினைப்பதல்ல, மற்றவங்க நினைப்பதல்ல. ஆனால் தேவன் உங்களுடைய கஷ்டத்தை, உங்களுடைய வேதனைகளை, உங்களுடைய இயலாமையை கர்த்தர் நினைக்கிறார். கர்த்தர் உங்களை நினைக்கிறது மாத்திரமல்ல, அவர் உங்களுக்கு எல்லாவற்றிலும் துணையாயிருந்து உங்களை விடுவித்து, உங்களை உயர்த்தி, சகலத்திலையும் உங்களை உயர்த்தி உங்களை பாதுகாத்து நடத்துவார். அவர் நாமத்தை உங்கள் வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார். ஜெபம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் மகிமையான காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.